அவனை இறக்கி விடு பாப்பா. ஆமா போங்க உள்ள பாருமா. அட ஆமா பேசுறேன்.
எதுக்கு தம்பி உள்ள இருக்கிற அப்ப நீ?
அப்படியே சுரங்க பாதைக்குள்ள இறங்கி அங்கிட்டு மேலே ஏறிடலாம்.
கீழே பார்த்து
மேடம் கிஸ் அடிச்சா யார் வரா?
நீங்க போங்க.
போ நீ முன்னாடி போ, வவ்வால் இருக்கு.
அவெல்லாம் இல்ல.
இங்க பாரு வேலை பறக்குது பாரு.
ஏய் வெளுத்து பண்ணுவேன். அவ்வளவுதான்.
திவ்யா திவ்ய பரதன் யாரோ எழுதி.
அவ்வளவுதான் போங்க. அவ்வளவுதான்.
இந்த செவு
கீழே க்ளோஸ் பண்ணிருப்பாங்க. இந்த நெட்டு ஒரு ரெண்டு ஸ்டெப்ஸ் தான் இருக்கும்.
பாத்தியா கிச்சு சூப்பரா இருந்துச்சா?
பேர் எழுதி வச்சிருக்காங்கன்னா அதுலதான் கெத்து.
போ இறங்க போ.
இதுதானோ இவ்வளவு தானோ?
அப்பா வரல சுரங்க பாதைக்குள்ள.
அவர் வெளியில நின்னுட்டு ஓடியாந்துட்டாரு.
அதே பால் இருந்து கிடக்கு.
பாலறிஞ்சு கிடந்தாலும் சுரங்க பாதை சுரங்க பாதை.
ஆ.
அது ஒரு பொம்பளை பொம்பளை இருக்கு. தாத்தா
திட்டுறான்.
தாத்தா குடு. என்ன
வாங்க வாங்க டேய் டேய் இன்னும் நிறைய இடம் இருக்குடா, வாடா சீக்கிரம்.
சுத்தி பார்த்தா சுத்தி பார்க்க இந்த சைடு போனோம்ல.
இங்கிட்டு தான் இது பண்ணிட்டு இருக்காங்களா? அந்த இதுதான் சுரங்கப்பாதை வெளியில வர்ற எக்ஸிட். அந்த காலத்துல அவ்வளோ ஆக்சிஜன் வர மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம வந்து தொழில்நுட்பம் இருந்தும் சுரங்கப்பாதை யூஸ் பண்ண முடியல.
அதுக்கிட்ட போனாலும் முட்டும்.
ம் அப்போ அந்த காலத்துல யாழி தான் நிறையா இருந்திருக்கு.
அதான் தர்பார் மண்டபம். இது பேர் தான் தர்பார் மண்டபம்.
யாழி நிறையா இருந்திருக்கு அந்த காலத்துல.
அங்க வந்து யார் இருப்பாங்கன்னா அங்க ராஜா இருப்பாங்க. அந்த மேரோல அமைச்சர்கள், முக்கியமான அமைச்சர்கள்.
அதான் சரபோஜினி மன்னன்.
இங்க வந்து மக்கள் நிப்பாங்க இந்த சைடு.
இதான் சரபோஜினி மன்னனா?
அடுத்தடுத்த லேயர்.
அவர் உருவத்தை வரைஞ்சி வச்சிருக்காங்க.
ஏ ரிச்சர்ட், எது ஆக்சிஜன்லாம் இல்லாமல் இருக்க முடியாதுல்ல. இதில் போகுது பாருமோ, இங்கே வந்து எண்டு முடியுது. இந்த எண்டு முடிஞ்சு இங்கிட்டு போகுது பாதை.
ம் ஆ
அங்கிட்டு இருந்து வருது, இங்கிட்டு போகுது. இந்த சைடும் சவுறு, அப்படி போய் அப்படி வரும்னு நினைக்கிறேன்.
ம் ஆ மைக் வச்சு பேச
காணது இங்கே பாரு, இவர் யாரு பாம்பு வச்சிருக்காப்புல.
தெரியும் எனக்கு. துவாரபாலகர்களா கூட இருக்கலாம். ஏய்
என்னம்மா ஒவ்வொரு இதுலையும் நிறைய பேர் வச்சுருக்காங்க.
செப்பலுங்க செப்பலுங்க செப்பலுங்க.
இந்த கானதூதர்கள்னு இருக்காங்க.
ம் ம் இது இந்த இடத்துல தான் உட்காந்துருப்பாரு. ஏய் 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 ரிச்சர்டு, கேமரா இருக்கு, பிடிச்சிக்குவாங்க, போலீஸ் பிடிச்சி போட போகிறாங்க உன்னைய.
எந்திரிச்சு வா.
சரி இங்கிட்டு போகலாமா? இந்த அந்த டோர் தான் பூட்டிட்டு வேலை பார்க்குறாங்களோ? இது வழியே தானே போனோம். நம்ம ஆட்கள் பாரு, நல்லா காவியமாக வரைஞ்சி வச்சிருக்கேன். இல்லை இதுலையுமே இவங்க மேலே ஒர்க் பண்ணியிருக்காங்கம்மா.
வாங்கடா டேய். அவங்களால
அம்மாவால் இருக்க முடியா? இது நம்ம பின்னாடி ஒரு சில இது இருக்கு,
என்ன மூங்கிட்டு பார்த்தா பேய் மாதிரி இருக்கு.
ஒரு ஓவியம் இருக்குது தானே அங்கே.
மேல தானே
ஆ அதான் கேட்குறேன், சிவன் சிலையா? ஆ நம்ம வாங்க போகலாம், இவனுக்கு ஒன்றும் கிடையாது.
இவர் வாங்க போலாம்.
அது என்ன சிலை?
அது என்னன்னு தெரியல, நம்ம தனியா வர்றப்ப பார்ப்போம், நோட் பண்ணி பார்ப்போம். அத போட்டோ மட்டும் எடுத்துக்கோங்க, அந்த கூகுள்ல செக் பண்ணி பார்ப்போம். ஆனா சிவன் சிலை தான் அங்கிட்டு இருக்கிறது வந்து இவரு சிவாஜின்னு நினைக்கிறேன், சத்ரபதி சிவாஜின்னு நினைக்கிறேன். அந்த சைடு நிக்கிறவரு.
ம்
நீ ஏமாட்ட
சரி, என்ன பார்க்க போற? கிணறு மாதிரி இருந்துச்சு பெருசா. பீரங்கிடா, பீரங்கி போய் பார்க்குறியா? போய் தொடு, போய் தொடு. ஆ போய் தொடு, போடு, ஓடு. அதுக்குள்ளே என்ன இருக்குன்னு உத்து பாரு, கண்ணை வச்சு. இங்கே அங்கிட்டு திரும்ப என்ன பார்க்க போகிற? பீரங்கியா? இதில் ஏறி, அது அதில் ஏறு. இந்த கண்ணு இதை வச்சு கண்ணுக்குள்ளே வச்சு பாரு, இதுக்குள்ளே பீரங்கி இருக்கான்னு. பீரங்கிக்குள்ளே பாரு. பா போகலாமா?
மேலே இதெல்லாம் ஒரு இதுக்கு போய் வாங்கி நல்லா இருக்கு.
என்ன அது சர்பத்தா இதுவா?
ரெண்டுமே அது கூலிங் இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும்.
நான் நமக்கு வந்து ஐயோ, தொண்டைக்குள்ள ஒரு நாக்கு இருக்கு. எங்க கிஷி தொண்டைக்குள்ள ஒரு நாக்கு இருக்கு.
ம்
எங்க புடிச்சுக்கிட்டே வீடியோ எடுத்துருவாங்க.
ம். ஏய், முன்னாடி வந்தப்போ இதெல்லாம் இது பண்ணிட்டு இருந்தாங்க தானே?
வேலை பார்த்துட்டு இருந்தாங்க, செஞ்சுட்டு இருந்தாங்க.
ஏதோ ஒரு ஸ்மெல்.
அதுங்களும் வளைச்சிட்டாங்க எங்க கம்பியை ஒரே வலையில.
அது ஒன்றுமே இல்லை, அதை இருபது ரூபான்னு வித்துட்டாங்க. இந்த மெண்டையம் தான் எல்லாத்துக்கும் காரணம். உண்மையா விலை சிலையாக இருக்குது. அங்கிட்ட அங்கிட்டு
ஏங்க, இந்த தலையாதாரம் சொல்லுமா?
இதே மாதிரி தான் அங்கேயும் பண்ணிட்டு இருக்காங்க. என்னப்பா கடிச்சி எல்லாம் அப்பா இங்கே வா.
அந்த வரைஞ்சிருந்துச்சுல ஒயிட் கலர்ல.
இருக்கட்டும்.
இங்க பாருங்க எப்படி எல்லாம் வளைச்சு வச்சிருக்காங்கன்னு.
ஏன் வெறும் சிலையா எடுத்துட்டு வந்து வச்சுருக்காங்க? சிலையா?